ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, பீக்கங்காய் தோல் இருக்கு இல்லையா, பீக்கங்காவை நம்ம ஏதாவது பொரியல் குழம்பு வச்சுக்கலாம். தோலை தூக்கி போடாமல் சட்னி பண்ணுறதா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். எப்போதும் மாதிரி தான், எல்லா ஆஸ் யூஷுவல் எல்லா சட்னி பண்ணுற மாதிரி தான், துவையல் பண்ணுற மாதிரி தான். இதை துவையலாகவும் பண்ணிக்கலாம், சட்னியாகவும் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி போட்டிருக்கேன் நான். ஒரு 4 பச்சை மிளகா, புளி, தேங்காய் இல்லை, ஸோ அதை போடல. பீக்கங்காய் தோலை பீக்கங்காய் ஆல்ரெடி கழுவிட்டு தான் நான் சீவினேன். சீவி கட் பண்ணி தோலை மட்டும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி, உப்பு போட்டு நல்லா வதக்கி, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்கி எடுத்து அரைச்சிக்கலாம். இது வந்துட்டு என்னென்னா, டயட் மெயின்டைன் பண்ணுறவங்க வந்துட்டு இதை வந்து டயட் லிஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். ஏன்னா லோ கேலரி, நிறைய ஃபைபர் இருக்குது. ரொம்ப உடம்புக்கு வந்து சூட்டை தணிக்கும் இந்த சட்னி, சூடு கம்மி பண்ணும். ஸ்கின்னுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது, ஸ்கின் அலர்ஜிலாம் வராமல் பார்த்துக்கும். ஸோ இதை வந்துட்டு வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க. இதை வந்து நம்ம பாட்டி, எங்கள் அம்மாலாம் வந்துட்டு வாரத்தில் 2 வாட்டி செய்வாங்க. பீக்கங்காய் வீட்டுக்கும் பின்னாடியே தொங்கும் இந்த மழை நாள்லலாம். ஸோ மழை நாளில் வர அலர்ஜியெல்லாம் இது கம்மி பண்ணுமா வேறு. அப்போல்லாம் தெரியல, இப்போ தான் தெரியுது. ஸோ இன்றைக்கி நான் வந்துட்டு என் பசங்களுக்கு தோசை ஊற்றினேன். தோசைக்கு இந்த சட்னி தான் வச்சு கொடுத்தேன். என் புள்ள ஃபஸ்ட் டைமாக சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லாயிருக்கு மம்மி, வித்தியாசமாக இருக்குன்னு சொன்னால், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உடம்புக்கு நல்லது அப்படின்னு தெரிஞ்சு அதை ஏன் நம்ம மிஸ் பண்ணணும், தூக்கி போடணும்? ஆமாம் தானே? ஸோ வீட்டில் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக தூக்கி போடாதீங்க. நிறைய ஃபைபர் இருக்குது இதில், லோ கேலரி. உடம்பு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து டயட்டில் கூட சேர்த்துக்கலாம். Thank you so much. Comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.